ஹலோ மக்களே, welcome to Kovai Mila vlog channel. இன்றைக்கி நம்ம சேனலில் best Bazaar அப்படிங்கிற ஷாப்பில் வந்து கோயம்புத்தூரில் விசிட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்துட்டு ஊஞ்சல்லாம் எவ்வளோ ரேட்டுக்கு கொடுத்துட்ருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்த ஊஞ்சல்லாம் என்ன ரேஞ்சுக்கு வந்து நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க?
இந்த ஊஞ்சலில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட்லேருந்து கொடுத்துட்ருக்கோங்க.
டுவெண்ட்டி தௌசண்ட்லேருந்து கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த ஊஞ்சல்லாம் எவ்வ- என்ன ரேஞ்சுக்கு வருது?
இது பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் தௌசண்ட்ங்க, பதினாலாயிரம் ரூபா.
Fourteen thousand. Okay. வெளியிலலாம் என்ன ரேஞ்சுக்கு வந்துட்டு இருக்கு?
வெளியெல்லாம் இந்த ஊஞ்சல் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபார்ட்டி அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். நம்ம இருபதாயிரம்லேருந்து கொடுத்துட்ருக்கோங்க.
ஓகே. ஊஞ்சல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, நல்லா உங்களுக்கு ஆடுறதுக்கும். ஆ, இது வந்து மேனுஃபேக்சரிங் யார்? நீங்களே ஓனாக பண்ணுறீங்களா?
இது நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் தாங்க. அதுவும் இல்லாமல் இந்த ஸ்டீல் வந்து நல்ல குவாலிட்டியான ஸ்டீல்.
ஓன்
உங்களுக்கு வந்து ரெயினோ ஈட்டோ சன் வெளிச்சப்பட்டாலும் எதுவுமே எதுவுமே ஆகாது.
எதுவுமே ஆகாம துரு பிடிக்காம உங்களுக்கு இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஓகே. அந்த மாதிரி குவாலிட்டியாக இவங்களே மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்கனால குவாலிட்டியாக இருக்குது. அந்த மாதிரி சீட்டர்ஸ்லாம் எவ்வளோ கொடுத்துட்ருக்கீங்க?
இந்த சீட்டஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து கொடுத்துட்ருக்கோம்.
டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னு கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாங்க. இதில் நிறையா மாடல்ஸ் இருக்குது. மாடல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய
ஓகே. வரிசையாக இருக்கு பாருங்க மாடல்ஸ்லாம். ஓகே.
இந்த மாதிரி மாடர்னான சேர் எல்லாமே பார்க்கலாம். இங்கே பெஸ்ட் பஜாருக்கு நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெஸ்ட் பஜாரை நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.